இது ஒரு சின்ன பூங்கா. குழந்தைகள், சிறியவர்கள் விளையாடும் இடம். இந்த விளையாட்டு சாதனங்கள்லாம் இங்கே இருக்கிறது. ஆனால் கொஞ்சம் பள்ளமான இடமாக இருப்பதால் மழையினால் தேங்கிவிட்டது, தண்ணீர் தேங்கிவிட்டது. ஆதலினால் அவர்கள் வந்து விளையாட முடியாது. நடைப்பயிற்சி செய்பவர்கள் வரலாம். நல்ல இயற்கையான சூழ்நிலை. நான் நடைப்பயிற்சிக்காக வரவில்லை, ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டும் என்பதற்குத்தான். அது என்ன விஷயம் என்று நீங்கள் நினைக்கலாம். அது சிலருக்கு தெரிந்திருக்கலாம் அல்லது தெரியாமலும் இருக்கலாம். காரணம், எல்லோரும் அதை வாசிப்பதில்லை அல்லது அந்த காணொளியை கேட்பதில்லை. யார் அவர் என்றால் பாரதி கிருஷ்ணகுமார். பாரதி கிருஷ்ணகுமார் அருமையான பேச்சாளர். ஒவ்வொன்றும் மணி முத்து போல இருக்கும். ஒவ்வொன்றும் மணி முத்து போல இருக்கும். அவ்வளவு சொல்வளம், தங்கு தடையின்றி பேசக்கூடிய ஒரு திறன். அவர் சொன்ன ஒரு விஷயத்தைத்தான் நான் சொல்லப் போகிறேன். ஏனென்றால் அவர்களுடைய பேச்சை பலர் கேட்டிருப்பார்கள். அதையே தான் நான் மறுபதிப்பாக அவர் சொன்னதையே என் வாயில் மூலமாக உங்களுக்கு சொல்லப் போகிறேன். எல்லா விலங்குகளுமே மூளை வளர்ச்சியுடன் பிறக்கிறது என்பதுதான் ஒரு தெரியாத தகவல். எல்லா விலங்குகளுமே மூளை வளர்ச்சி அடைந்து அது பிறக்கின்றன. மனிதன் மட்டுமே வளர்ச்சி அடைவதில்லை. அவன் நடப்பதற்கு எல்லாமே நாட்களாகிறது. உதாரணமாக ரெண்டு விஷயங்களை சொல்லலாம். ஒன்று, நாய்க்குட்டி. நாய்க்குட்டி ஒரே நேரத்தில் 5, 6, 2, 3 என்று போடுகிறது. அதற்கு மோப்ப சக்தி ரொம்ப அதிகம். பொதுவாகவே நாய்க்கு மோப்ப சக்தி அதிகம். அதற்கு பசிக்கும் பொழுது கண் பிறந்த உடனே கண் கூட அதுக்கு திறக்காது. ஆனால் தாயின் மடியை தேடி ஓடும். நடக்க முடியுதோ இல்லையோ, அடுத்த கணமே ஓடி போய் அதனுடைய அந்த முளைக்காம்பை எடுத்து பற்றி அதை குடிக்கும். மோப்ப சக்தி. அந்த மோப்ப சக்திக்கான அறிவு சிறுவயதிலேயே அந்த மூளை வளர்ந்துள்ளது என்பது ஒன்று. இரண்டாவது விஷயம், கன்றுக்குட்டி. நாம் சொல்லக்கூடிய கன்றுக்குட்டி, பசு. இந்த பசுவானது கன்று ஈன்ற பொழுது கீழே விழுந்திருக்கும். அதுவும் அது உயரத்திலிருந்து விழும். சில நேரங்களில் அது அமர்ந்து கூட விழும் அந்த கன்றானது. அந்த கன்றும் உடனே போய் மோப்ப சக்தி, அதுக்கும் மோப்ப சக்தி உண்டு. அதுவும் ஓடிச் சென்று அந்த காம்பை பற்றி அது அந்த பாலை குடிக்கும். அது நடப்பதற்கு சில மணி நேரங்கள் தான் ஆகும். இந்த நாயும் சரி, இந்த பசுவின் கன்றும் சரி. அதனால்தான் மனிதனுக்கு மூளை கொஞ்சம் வளர்ந்த பிறகுதான் அவனுக்கு யோசிக்கிறான், சிந்திக்கிறான். நடக்கிறதுக்கே 8 மாதம் ஆகிறது. எடுத்து வைப்பதற்கு 8 மாதம் ஆகும் என்பார்கள். அதனால்தான் நமக்கு தெரிந்த உதாரணங்கள் இது. இந்த நம்ம அன்றாடம் வாழ்க்கையில் பார்க்கக்கூடிய இல்லை கிராமத்தில் பார்க்கக்கூடிய இந்த பசுவும் இந்த நாயும் தான். நல்ல தகவல் அல்லவா? அவர்களுக்கெல்லாம் மூளை வளர்ச்சி பிறக்கிறதுக்கு முன்பே வளர்ந்து விடுகிறது. நமது குழந்தையின் தலையை தொட்டு பார்த்தால் அது கொஞ்சம் மொங்கு போல இருக்கும். முங்கு பனை நொங்கு இருக்கிறதா அது போல இருக்கும். கொஞ்சம் குழகுழப்பாக இருக்கும். பிறகுதான் அது அந்த ஓடு கடினமாக மாறும். நடப்பதற்கு குப்புற கவிழும், பிறகு முட்டியால் நகர ஆரம்பிக்கும், பிறகு தடுமாறி தடுமாறி நிற்க ஆரம்பிக்கும், பிறகு நன்றாக நடக்க ஆரம்பிக்கும். இதுதான் வித்தியாசம், விலங்குகளுக்கும் மனிதர்களுக்கும் உள்ள வித்தியாசம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.